என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் வரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை டேய் மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துல இந்த நிலத்தில் உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத ஒன்றை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல ஐயா விஜயகாந்த பாத்துக்க மனசுல இருந்து பேசுவாப்புல மக்களின் மொழியிலே பேசுவார் என் தம்பி தாய் தாய்மொழியை மறந்த தற்கொலை தீவிக்க மாதிரி ஒரு தற்கொலை கூட்டணி ஒரு இளவு தெரிய இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தை என் தம்பி